Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே நிறைய முகப்பு செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பொன்னில் வர லக்ஷ்மி முகப்பு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் டபுள் சைடட் முகப்பு. செயின் பார்த்தீங்கன்னா கயர் கொடி போட்டிருக்கோம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில். ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்துனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அன்னப்பச்சி டிசைனில் வருது. ரெட்டப்பட்ட முகப்பு செயின்லேயே அன்னப்பச்சி டிசைனுங்க. அறுநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து ஒரு பீகாக் டிசைனு. இதுவுமே வந்து உங்களுக்கு வெந்தய செயின் போட்டிருக்கோம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில். உங்களுக்கு வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கூட போட்டு கொடுத்துடலாம். இந்த செயின் வேணாம் வேறு செயின் வேணும் நீங்கள் எப்படி கேட்டாலுமே அதே மாதிரி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். அழகான அன்னப்பச்சி டிசைன், அது மயில் பீகாக் டிசைன் வந்த மாதிரி இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் தங்கத்தில் நிறையா பேர் வச்சுருப்பாங்க. சேம் டு சேம் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு பட்டை செயின், அதுக்கு அழகான முகப்பு கோர்த்துருக்கோம். முகப்போட டிசைன் சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும். நிறையா பேர் நீங்கள் தங்கத்திலே கூட வச்சுருப்பீங்க. அதே சேம் டு சேம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெறும் ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ லைன் முகப்பு செயின், ஐம்பொன்னில் வர த்ரீ லைன் முகப்பு செயின். நல்ல ஒரு பார்வையாக இருக்கணும், நம்ம முகப்பு நம்ம கழுத்தில் போட்டிருக்கிறது நல்லா தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். த்ரீ லைன் இல்லாமல் நம்மக்கிட்ட ஃபோர் லைன் கூட இருக்குது. இந்த வீடியோவில் நான் அதை கனெக்ட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா தனியாக கூட பார்த்து வாங்கிக்கோங்க. முகப்பு மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட கோல்டு செயின் ஆட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா தசாவதார செயின் த்ரீ லைன் போட்டிருக்கோம். நல்லா கழுத்து நிரப்பமாக இருக்கும். ஒன்று போட்டாலுமே நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயின் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேர்ட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். இதுவே உங்களுக்கு கழுத்து வழியாக போட்டுக்கலாம், நெஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். கல் எல்லாமே பியூர் ஏடி கல். ஐம்பொன் முகப்புங்கிறனால பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்துலலாம் தங்க தங்க நகைகளுக்கு அரக்கு வச்சு தான் ஃபில் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஐம்பொன் நகைகளுக்கும் இந்த முகப்புகளுக்கு எல்லாமே அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க பேக் சைடுமே. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி வச்சுட்டு இருக்கிற மாதிரி த்ரீ லைன் முகப்பு. ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கோதுமை செயின் போட்டிருக்கோம். ஸோ அச்சு அசல் அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. கல் எல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல்லுன்னு ஃபஸ்ட்டே சொன்னேன் நான். நீங்கள் அதை வாங்கி கையில் வாங்கி பார்க்கும்போது தான் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிசைனு. உருவ வேணாம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
அவங்களுக்காகவே நிறைய முகப்பில் வந்து உருவம் இல்லாமையே பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். பட் லக்ஷ்மியுமே நிறையா பேர் கேட்பாங்க, அவங்களுக்காக லக்ஷ்மி டிசைன் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே ஒரு அழகான டிசைன், நல்ல ஒரு நல்ல பார்வையான ஒரு முகப்பு. அதுக்கு நாங்கள் த்ரீ தசாவதார செயின் மூணு மூணு லேயராக போட்டிருக்கோம். த்ரீ லேயர் செயின் போட்டிருக்கோம். அப்போ உங்களுக்கு அது பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து சந்திர கலாஹாரம்னு இதை சொல்லுவாங்க, சந்திரகலா டிசைன்னு சொல்கிறாங்க. ப்ளூ கலருங்க, அழகான டார்க் ப்ளூ கலரில் அழகாக நடுவில் ஒரு பெரிய சைஸ் கல், சுற்றி வருமே உங்களுக்கு அந்த டைமண்ட் லுக்கில் கோல்டு கலர் கல் கொடுத்துருக்காங்க. சிஜிட் கல் செயினுமே மெல்லிஸாக போட்டு காட்டியிருக்காங்க. எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதுவுமே அவ்வளோ ஹாட் சேலு, ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே உங்களுக்கு டார்க் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. செரி ரெட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கழுத்தில் அந்த முகப்பு வித் செயினோடு போட்டிருக்கோம். நிறையா பேர் போட்டு பார்த்துருப்பீங்க. சந்திரகலா ஹாரம்னு சொல்லுவாங்க இதை. உங்களுக்கு வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது நம்மள்ட்ட. இது ஃபஸ்ட்டு ஃபுல் ஸ்டாக் இருந்துச்சு, இப்போ கொஞ்சமாக தான் இருக்குது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.